சிவாஜினி அவர்கள் உங்கள் தகவலை தாருங்க.
சிறப்பான வாழ்த்துக்கள் நகுலாவதி அவர்களுக்கு.
தகவல் இருக்கா அவங்களோட?
ஓ, அனுப்பியிருக்கோம்.
அனுப்பியிருக்கிறேன். ஓகே. தகவல், விழிப்பு தகவல். ஓகே. ஓ, நம்மட இவரை கொண்டு வாரீங்க, ஜம்புலிங்கம். ஜம்புலிங்கம் வருகிறார், தகவல் தர வருகின்றார் சிவாஜினி சிறிதரன் அவர்கள். ஜம்புலிங்கத்தை காட்டி கொண்டு வாங்க.
எங்கட ஜம்பு.
ஜம்புலிங்கம் அண்ணன்.
வணக்கம், சிவாஜினி ஸ்ரீதரன்.
ஓ.
தகவல் நானூற்றி எழுபத்தி ஒன்பது. மரமுந்திரிகை. மரமுந்திரிகை பழத்தில் விட்டமின் சி, நார்ச்சத்து, புரதம், கல்சியம், மக்னீசியம், தாமிரம் போன்ற சத்துக்கள் நிறைந்து உள்ளது. உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இரத்த சோகையை போக்கும், செரிமானத்திற்கு உதவும், எலும்புகளையும் இதயத்தையும் வலுப்படுத்த கோடை காலத்தில் உடல் வறட்சியையும் தடுக்கும், கொழுப்பை குறைக்கவும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவும். நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை போக்கும். லுடு லுமீன் சத்து கண் மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கு நல்லது. மர முந்திரிகை மரங்கள் பிரேசிலின் அமேசன் மலை காடுகளை பூர்வீகமாக கொண்டவை. இந்த மரம் முந்திரிகை பழத்தை உப்பு நீரில் ஊற வைத்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இனிப்பும் லேசான துவர்ப்பு சுவையும் இருக்கின்றது. கோடையில் அதிகம் கிடைக்கும். இந்த பழத்தை சாப்பிடும் போது கெட்ட கொலஸ்ட்ரோலின் அளவும் குறைகின்றது. மரமுந்திரிகை எங்கள் வீட்டு முற்றத்தில் நின்றது. நிறைய காய்க்கும், பழுக்கும், பார்வைக்கு கூட மிக மிக அழகான பழம். இதன் கொட்டையை பிடுங்கி சேகரித்து சுட்டு சாப்பிடுவான். அதுதான் கஜு கொட்டை. மர முந்திரிகை பழத்தை வெட்டி உப்பு தண்ணீரில் போட்டு சாப்பிட்டு சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். நான் சுவைத்து சாப்பிட்ட நினைவுகள் கூட இப்போது வருகின்றது. நீங்களும் பழம் சாப்பிட்டு இருக்கின்றீர்களா? உங்கள் வீட்டில் இந்த மரம் நின்றதா? உங்கள் அனுபவங்களையும் கூறுங்கள். எங்களுக்கு நண்பனாக இருந்த மரம் முந்திரிகை பழம் விதை.
இன்று ஐரோப்பியர்களின் தோழனாக கஜுக்கொட்டை மாறிவிட்டது. அவர்களுடைய உணவுகள் உணவுகளுக்கு முன் இவர்கள் முதல் சாப்பிடுவதாக கஜு ஓட சேர்ந்த பாதாம் பருப்பை ஆரம்பத்தில் இவர்கள் உணவு உண்பதற்காக கொடுத்து கொள்வார்கள். இப்போது ஐரோப்பியர்களின் உணவு பழக்கத்துடன் ஒன்றிணைந்திருக்கின்றது. அதிக விலையாக இருந்தாலும் சுவைக்கு மேல் சுவை சேர்க்கக்கூடிய கஜு. இந்த கஜு, இந்த மரமுந்திரியை பற்றி நீங்களும் பேசிக்கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.
அப்ப ஜம்பு மரம், ஜம்பு பழம் இல்லை என்ன இது?
இது ஜம்பு கஜுக்கொட்டை.
ஆ ஆ ஜம்பு பழமாக கிடந்தது.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை
ஓகே, கஜு கொட்டை வாங்க.
கீழே பாருங்க, அந்த விதை தெரியுது, கசுக்கொட்டை என்ற விதை
பேசப்பட்டது.
சரி,
ஞாயிற்றுக்கிழமை பேசப்பட்டது.
பழத்துக்கு.
வாங்க தட்டு கொடுப்ப தாங்க. உங்களோட வீட்டை இருந்ததா சாப்பிட்டீங்களா?
நீங்க காலை வணக்கம் வாணி.
வணக்கம்.
நான் ஒளிச்சிருந்து எல்லாம் கேட்டு செய்து கொண்டிருந்தேன். நான்.
சரி,
உம், அஹ், இன்று ச- பொறிச்சொல் தந்தவர்களுக்கும் மற்றது கவி மூவர் தந்திருந்தார்கள், அவர்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போது ஞாயிற்றுக்கிழமை பேசப்பட்ட கஜுவை கொண்டு வந்திருக்கிறார். அஹ், அவருக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். அஹ், எங்கள் தங்கை வீட்டிலும் நிற்கிறது. அது பெரிய மரமாக உயர்ந்து விட்டபடியா கீழே தான் பொறுக்கலாம். முந்தி அது ஆஞ்சு தங்கை மேற் சாப்பிட்டவே எனக்கு சாப்பிட்ட ஞாபகம் இல்லை.
ஓகே.
அப்போதுதான் அந்த பால் ஒட்டுறது, பால் சுனைக்கும் என்று சொல்ற கதை தெரிஞ்சது.
செய்கிறது ஆ நெருப்பில் சுட்டு
பால் வட்டா
ஆனா
எடுப்பார்கள், அது நல்லா இருக்கும்.
பால் பட்டா பொரிஞ்சிடும், பொரிஞ்சு புண்ணா போயிடும் பால் பட்டா.
ஓ
ஓ மாங்காய் மாங்காய் பாலும் அப்படித்தானே, கடவா எல்லாம் புண் வர்றது எனக்கு.
மாங்காய் பால் பொரியாது. பப்பாக்காயும் பப்பா பாலும் பப்பா பாலும் முந்திரி
ஓ
ம் சரியா, இதுக்குள்ளே நில்லுங்க, இதுக்குள்ளே நில்லுங்க.
பாலும்.
அப்புறம் நேரம் போயிட்டு நான் இலக்கியம் போடணும்.
மற்றது இப்ப எனக்கு இந்த கஜு அஹ், எனக்கு ஒத்து ஒவ்வாமையை தந்திருப்பது வழியால் நான் அதை பற்றி கணக்க பேச மாட்டேன். நன்றி, மற்றவர்கள் கூறட்டும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம் அங்கோ.
ஆம், நானும் தகவலும் கேட்டேன். அஹ், இவருடைய நகுலவதியின் செய்திகளையும் கேட்டிருந்தேன். மிக சிறப்பு, வாழ்த்துக்கள் நகுலவதி. நல்ல உஷாராக செய்தியை வாசிக்கிறது மகிழ்ச்சியாக இருக்கிறது. பல தகவல்களை அறிந்து கொண்டிருக்கிறோம். குரோன்லாந்து விடயம் இப்பொழுது பெரிய சூடு பிடிக்கிற ஒரு விடயமாக இருக்கிறது. அடுத்தது சிவாஜினியின் கஜு. ஆம், அது நாங்கள் எப்போதுமே விரும்பி சாப்பிட்ற உண்டு. நிறைய சத்துக்கள் இருந்தாலும் அளவாக சாப்பிட்டால் வளமாகலாம் என்று சொல்லிக்கொண்டு இருவருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டு.
நன்றி. யார் சார்? சரண்.
நான் ஓ நானும் நாங்களும் நான் சொல்லிட்டேன் நானே இவரோட சுவா சுவாசினி ஸ்ரீதரனோட கஜுக்கொட்டை நான் கண்டியில் இருக்கும்போது நிறைய சாப்பிட்டேன்.
ஓ
நான் வாயிலெல்லாம் ஒட்டினது. மலைநாட்டுக்கு போனால் நிறைய இருக்கு மாணி, மரங்கள் எல்லாம் நிறைய. அங்கே தான் அது கூட இருக்கு. கண்டியிலும் இருந்தது. அதை கேட்டிருந்தா சா நீங்கள் சாப்பிட்டீங்களோன்னு. நாங்களும் சாப்பிட்டோம். வீடுகளில் இல்லை, யாழ்ப்பாணத்தில் இல்லை, நான் காணையில் யாழ்ப்பாணத்தில். அங்கால இப்போ மலைப்பகுதியிலெல்லாம் இருக்கின்றது. அவருடைய சிறப்பாக எல்லாத்தையும் விரிவாக தந்திருந்தார். இதை இதை அன்றைக்கு அதிபர் தந்திருந்தார் அந்த கேள்வி. அதைத்தான் நாங்கள் ஞாபகத்துக்கு கொண்டு வந்த கவாக்கு வாழ்த்துக்களை
கஜுக்கட்டையா? ம் நன்றி.
மற்ற சின்ன கவி சின்ன அந்த மூவருக்கும் வாழ்த்து.
வணக்கம்
என்னண்டா கன பேருக்கு கஜுக்கொட்டு எதிர்த்தே இருந்து வருதுன்னு தெரியாம ஒரு தடுமாற்றம் இருந்தது.
தெரியாம இருக்கா, வடிவா இருக்கும் பாக்கைகள். அந்த கொரவண்டா முழு கொழுவுன மாதிரி இப்படி கொழுவி
ஓ அந்த
மஞ்சள் அழகா இருக்கு.
கொண்டு இருக்கும்.
ஆ.
பழ பழம்
நல்ல அப்-
எல்லாத்துக்கும் எல்லா பழத்துக்கும் Vaani NadaMohan வெளியில இருக்கிறே இல்ல, கசுக்கோட்டைக்கு மட்டும்தான் வெளியில
எங்கண்ட வீட்டு பக்கத்துல நின்று மரம்
வெளியில வாரது.
அந்த.
ஆ.
ஆமாம், இது அது கல்முனை மட்டக்களப்பு பக்கத்திலேயும்
வேறு பழம்னு சொல்லுவாங்க.
மட்டக்களப்பில் இருக்கு. மட்டக்களப்பு நிறைய கிடக்குது.
கூட நாங்க வாங்குற வீட்டை கொண்டு வரவ அங்க.
அங்கே அந்த பீச்சை அந்த
வியாபாரம்
ஆமா ஆமா.
வீடுகளில் குறைவு, அந்த மற்ற வெளிப்புறங்களில் கிடக்கும் கூட.
ம்.
ஆனா
ஆமா.
சொல்லுவாரு.
உங்களை மேற்கு பக்கத்துல வாணியக்கா பெரிய தோட்டமே இருக்கு வாணியக்கா.
வாணி, நான் பார்த்த இதுல மஞ்சள் கலர்ல தான், இந்த கலர்ல பழம் இல்ல.
தோட்டம் வந்து.
மஞ்சள் கலர்ல தான் அந்த கொட்டை வந்து கிடந்ததை நான் அங்க வீட்டுல பார்த்தேன்.
இருந்து. ஆ.
ம்.
ஆ.
சொல்லுவாங்க.
நேஸ் பிலிப் சார் வணக்கம்.
முந்திரி கொட்டை மாதிரி முந்தி கண்டு வரான்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் முந்திரி கொட்டை. முந்திரி பழத்துல கொட்டை தான் முந்தி வரும், பழம் பிந்தி வரும்.
முந்தி வாரது.
அதான் முந்திரி கொட்டமே வரணும்.
அதுக்கு தான் அந்த கதை சொல்றவ என்ன.
ஓகே.
முந்திரி கொட்டை மாதிரி முந்துரா எல்லாத்துக்கும் முந் என்ன போல முந்திரி கொட்டை மாதிரி முந்துறது. அதே நேரத்துல முந்திரி கொட்டை மாதிரி முந்துறதுன்னு சொல்லுவாங்க எல்லாத்தையும்.
சரி. உதாரணத்துக்கு உங்களை காட்டினீங்க பாருங்க, அது அப்படியாண்டு இல்லை. சில நேரங்களும் முந்தத்தான் வேணும். முந்தாட்ட அப்புறம் எங்கடத்த தலையில் மிளகா அரைச்சிட்டு போயிடுவார்கள்.
முந்தாட்டி முந்தாட்டி முந்தாலும் இடம் கிடைக்குது இல்லையே. முந்தினாலும் நான் கதைக்க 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 மற்ற
அது உங்களோட குரல் வர அதுக்கு மற்ற ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அப்ப நான் தனியா கதைக்கும் போது இல்ல, நான் காலமே நச்சுன்னு சொல்லும்போது வந்ததா இல்லையா?
கேக்குது இல்லையே, அதுதானே நாங்க உங்களோட இது உங்களோட உங்களை பற்றி குறையா சொல்லையில கேக்குது இல்லை. நீங்களும் சத்தம் போட்டு கதைக்கிறீங்க, ஆனா அதுக்கெல்லாம் கேக்குது இல்லை உங்களுக்கு.
இல்ல, நான் நச்சுதனை சொல்லும்போது வந்ததா இல்லையா குரல்? வாணி பொறிச்சொல் சொல்லும்போது வந்ததா இல்லையா? அதே.
உங்களோட சவுண்டை கூட்டுங்க அப்படியா கம்ப்யூட்டர்ல.
இப்ப இப்ப நீங்க கதைக்கிறதெல்லாம் இப்ப நீங்க கதைக்கிறதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா தான் கேக்குது.
நேமித்தக்கா.
இது.
சரி, இதில் ஆக்கி பண்ணாமல் சமகால இலக்கியம் அப்புறம் குடும்பங்கொலையும் மரபு கவி எல்லாரும் மறுவாழும் வேலைகளுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு போகிறாக்கள். நன்றி, வணக்கம். நன்றி. சமகால இலக்கியத்தை தான்.